இரவோடு இரவா தளபதி எடுத்த முடிவு. தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் செம ஹாப்பி. அப்படி தளபதி என்ன பண்ணாரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தளபதி அவர் ஆரம்பிச்சிருக்க தமிழக வெற்றி கழகம் கட்சி தொடர்பா ஒரு முக்கியமான நடவடிக்கை எடுத்திருக்காரு. இரவோடு இரவா அவர் எடுத்திருக்க இந்த முடிவு பாத்தீங்கன்னா பெரிய அளவுல கவனம் பெற்று இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது தளபதி தொடங்கி இருக்க தமிழக வெற்றி கழகம் கட்சி பாத்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்துல தேர்தல் பணிகள்ல ஈடுபட போறாங்க. இந்த நிலைமையில கட்சி நிர்வாகிகளுக்கு ஒரு முக்கியமான உத்தரவை இப்போ தளபதி பிறப்பிச்சிருக்காரு. அதாவது இவ்வளவு நாளா இருந்த விஜய் மக்கள் இயக்கம் அப்படிங்கிற இயக்கத்துல மாவட்ட தலைவர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் தான் பெரிய அளவுல இருந்துச்சு. சோ இப்ப விஜய் மக்கள் இயக்கம் அரசியல் கட்சியா மாறினதுனால மாவட்ட தலைவர்களா இருந்த எல்லாருமே இப்ப மாவட்ட செயலாளர்களா போஸ்டிங் வாங்கிட்டாங்க. சோ அரசியல் கட்சி அப்படின்னாலே மாவட்ட தலைவர்கள் கிடையாது, மாவட்ட செயலாளர்கள் தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சோ அந்த ஒரு நடவடிக்கையும் பாத்தீங்கன்னா இப்ப தளபதி எடுத்திருக்காரு. இந்த நிலைமையில இன்னொரு முக்கியமான விஷயமும் பாத்தீங்கன்னா வெளியில வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, தளபதியோட கட்சிக்கு ஃபர்ஸ்ட் தமிழக மக்கள் கட்சி அப்படிங்கிற ஒரு நேம் தான் வச்சிருந்தாங்களாம். பட் அந்த பேரு தமிழக வெற்றி கழகமா மாறினதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, தமிழக மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லும்போது இங்கிலீஷ்ல சுருக்கமா டிஎம்கே அப்படிங்கிற மாதிரி வருது. சோ ஏற்கனவே இங்க ஒரு டிஎம்கே இருக்கு, அதனாலதான் தளபதி பாத்தீங்கன்னா அந்த நேம் வேணாம் அப்படின்ட்டு கேன்சல் பண்ணிட்டாராம். நெக்ஸ்ட் கட்சி நிர்வாகிகளுக்கு தளபதி பாத்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான அறிவிப்பை கொடுத்திருக்காரு. அது என்ன அப்படின்னா, கட்சி பணிகளுக்கு இடையில விமர்சனங்கள், இடையூறுகள் அப்படின்னு எது வந்தாலுமே சிரிச்ச முகத்தோட கடந்து போயிட்டே இருங்க, மக்களோட பிரச்சனையில கவனம் செலுத்துங்க அப்படிங்கிற மாதிரி உத்தரவிட்டிருக்காராம். சோ தளபதி இப்படி சொன்னதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, தளபதி கட்சி ஸ்டார்ட் பண்ணதை வச்சு சோசியல் மீடியால சில பேர் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அதை மனசுல வச்சுதான் எந்த ஒரு பிரச்சனை விமர்சனம் வந்தாலுமே சிரிச்ச முகத்தோட கடந்து போங்க அப்படிங்கிற மாதிரி தளபதி சொல்லியிருக்காரு. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.